இப்போ இந்த சீரியலில் வந்து கோர்ட்டுக்கு வராங்க. மேகா வந்துட்டு லாயரை பார்த்து பேசுகிறாங்க. ஸோ வந்து செல்லம்மா கண்டிப்பாக இன்றைக்கி வந்து ஜெயிலுக்கு போயிடுவா தானே, அவளுக்கு வந்து தண்டனை கிடைச்சிரும் தானே, அவளுக்கு வந்து தூக்கு தண்டனை முடிஞ்ச அளவுக்கு வாங்கி கொடுக்க பாருங்க, அப்படி இல்லைன்னா ஆயுள் தண்டனையாவது அவளுக்கு வந்து கிடைக்கணும், காலம்பூரா அவள் ஜெயிலே அவளோட வாழ்க்கையை வந்து கழிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தண்டனை கிடைக்கும் அப்படின்னு லாயரும் வந்து மேகா கிட்ட பேசுகிறாங்க. அடுத்ததான் மனோகர் வந்து மேகாவை பார்த்து பேசுகிறாரு. ஏன் மேகா உனக்கு இப்படி இவ்வளோ தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு இப்படி அலையிற, செல்லம்மா வந்து நல்லவ தானே அப்படின்னு. ஹோ நான் அப்போ திருந்திட்டிங்களா, நல்ல ஒரு மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் ஒருத்தன் கெட்டவனா இருக்கணும்னு அவசியம் கிடையாதுல்ல, நான் வந்து எப்போ ஜெயிலுக்கு போனோன்னா நான் அப்போவே நான் திருந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி மனோகர் வந்து பேசுகிறாரு. இந்த அளவுக்கு உன்னோட வாழ்க்கை கெட்டு போயிருக்கு அப்படின்னா அது செல்லம்மா காரணமே கிடையாது, நீ தப்பாக புரிஞ்சிட்டு இருக்க மேகா, அதுக்கு காரணம் உன்னோட அப்பா உன்னோட தம்பி சுரேந்தர் ரெண்டு பேரும் தான். செல்லம்மாவை தண்டிக்கணும் அப்படின்னு நினைக்காது அப்படின்னு நான் இந்த கோர்ட்டுக்கு வந்தது இந்த செல்லம்மா தண்டனை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான், காலம்பூரா அவ ஜெயிலில் இருக்கணும் அதை நினச்சே வந்து சித்தார்த் வந்து சாகணும், அதனால தான் நான் வந்து அதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மேகா வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து செல்லம்மாவை பார்த்தோன்னா மலர் பாப்பா ரொம்பவே அழுறாங்க. அம்மா இன்னைக்காவது நீ வெளியில் வந்துருவல்ல அப்படின்னு சொல்லும்போது நான் ரிலீஸ் ஆயிடுவேன், அப்படி இல்லைனாலும் நீ தைரியமாக இருக்கணும், அழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து செல்லம்மா வந்து மலர் பாப்பாவுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. மலர் அழுதுகிட்டே நிற்கிறாங்க. அடுத்த என்ன நடக்க போகுது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.